Hello, Assalamu alaikum. Myself Azharuddin. I am from Mayiladuthurai district and my village name is Elantangudi. I have completed my graduation in CSK College, Kumbakonam.
Hi, நான் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்ட். என்னோடய ஊர் பேர் பார்த்தீங்கன்னா எலந்தங்குடி. ஸோ இப்போ நான் கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா கல்ஃப் துபாயில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு one of the oil and gas company as a safety இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். HSE இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் 6 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு இந்த கல்ஃபில். ஸோ இப்போ எனக்கும் M2Y global அகாடமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நான் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ என்னோட கேரியரில் பார்த்தீங்கன்னா நான் BE Mechanical Engineering வந்து KSK college கும்பகோணத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ அங்கே தான் நான் ஃபஸ்ட்டு என்னோட டிகிரி கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ டிகிரி கம்ப்ளீட் பண்ண உடனே நான் வந்து சென்னையில் போய் ஒர்க் பண்ணேன். சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு MEP கம்பெனியில் ஆஸ் எ டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணேன். ஸோ டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணும்போது சம் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ ஒரு சேலரி பேஸாக இருக்கட்டும், ஒரு க்ரோத்தாக இருக்கட்டும், ஸோ எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை. So I decided to quit my job. So நான் என்னோடய ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு ஸோ பெட்டராக நம்ம சர்ச் பண்ணுவோன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணும்போது தான் இதேமாரி சேஃப்டி கோர்சஸ் இருக்குது. ஸோ அதை படித்தா நல்ல வேல்யூஸ் இருக்குது. ஸோ அப்படின்னு நிறைய பேர் எனக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்போ சர்ச் பண்ணும்போது தான் நம்ம மயிலாடுதுறையில் வந்து M2 global academic இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஸோ அதோட ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் அலி முகமது ஜின்னா. அவங்க பார்த்தீங்கன்னா நக்கம்பாடி, என்னோட ஊர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 15 கிலோமீட்டர் தான் இருக்கும். 15 கூட ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ அவங்கள நான் டேரெக்டாக போய் அப்ரோச் பண்ணேன். ஸோ அப்ரோச் பண்ணிவிட்டு நான் அவங்க கிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டேன். சார், NEBOSH எக்ஸாம்னா என்ன, ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், அதோட ப்ரொசீஜர்ஸ் என்னன்னு கேட்டேன். ஸோ அவங்க எனக்கு ஒரு கிளியர் ஸ்டேட் ஆஃப் மைண்டாக வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ NEBOSH எக்ஸாம்னா இப்படி தான்ப்பா, ஸோ நம்ம இப்படி தான் படிக்கணும், ஸோ இது இந்த டிப்ஸு இந்த ட்ரிக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். ஸோ ஐடியாலஜி கொடுத்தாங்க, சப்போர்ட்ஸாக இருக்கட்டும், மோட்டிவேஷனாக இருக்கட்டும். ஸோ எனக்கு அவ்வளோ ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் எனக்கு கொடுத்தாங்க. ஸோ நான் அவங்களோட இன்ஸ்டிடியூட்டில் ஜாயின் பண்ணி கிளாஸஸ்லாம் நான் அவங்களோட இன்ஸ்டிடியூட்லேயே ஆஃப்லைனில் உட்காந்து நான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அவங்களா இருக்கட்டும், ஸோ அவங்களோட ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், அந்த கிளாஸ் எடுக்கிறது, ஸோ அந்த டாப்பிக்கை டிஸ்கஸ் பண்ணுறது, so the way of communications, so எல்லாமே ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்கும். அவங்களோட ட்ரைனிங் போத் ப்ராக்டிக்கல் ப்ளஸ் தியரியாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு ப்ராப்பர் கிளியர் ஸ்டேட் ஆஃப் மைண்டாக இருக்கும் அவங்களோட இது எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் நான் என்னோட NEBOSH exam என்னோட ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே நான் பாஸ் ஆனேன். பாஸ் ஆனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட போய் பேசினேன். சார், ஏதாவது இன்டர்வியூஸ் இருந்தால் அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்கும் போது, சார் நீங்கள் கல்ஃப் வாங்க, கல்ஃபில் நமக்கு பிளேஸ்மெண்ட்ஸ் இருக்குது, ஸோ நிறைய கம்பெனி நமக்கு டைஅப் இருக்குன்னு சொல்லும் போது தான் நான் கல்ஃப் வந்தேன், துபாய்க்கு வந்தேன். ஸோ துபாய்க்கு வந்துமே நான் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணேன். மெசேஜ் பண்ண உடனே ரிப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஊரில் இருந்த பையன் அப்படிங்கிற அந்த பார்ஷியாலிட்டி அது இது எதுவுமே இல்லாமல் எனக்கு இங்கே வந்துமே அவங்க அந்த சொன்ன ஒரு வார்த்தைக்காக, அந்த ட்ரஸ்ட்டுக்காக இங்கே வந்து எனக்கு வந்து இன்டர்வியூஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இங்கே துபாயிலே ஒரு இன்ஸ்டிடியூட் இருக்குது. ஸோ அந்த இன்ஸ்டிடியூட்டில் பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் நடக்கும், செமினார்ஸ் நடக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து அங்கே பண்ணுவாங்க. ஸோ அங்கேயும் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம இன்டர்வியூவில் ஃபேஸ் ஆன் பண்ணணும், ஸோ ஒரு கிளைண்ட் வந்தால் நான் அவங்கக்கிட்ட நம்ம எப்படி இன்டர்வியூ நம்ம பேசணும், ஸோ எல்லாத்துக்குமே ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஸோ அவங்க கொடுத்த ட்ரைனிங்கை ஃபுல்லாக, அவங்க கொடுத்த மோட்டிவேஷன் சப்போர்ட்டை ஃபுல்லாக நான் எடுத்துக்கிட்டு நான் இன்டர்வியூ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். அப்போது அட்டன் பண்ணும்போது தான் one of the oil and gas கம்பெனியில் ஹெல்த் அண்ட் சேஃப்டி இன்ஜினியராக எனக்கு போஸ்டிங் கிடச்சிச்சு. ஸோ 6 வருஷம் ஆகுது. ஒரு நல்ல பேக்கேஜ், டீசெண்டான ஒரு சேலரி, நல்ல ஒரு பேக்கேஜ் எனக்கு. ஸோ 6 வருஷம் இதே கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு நல்ல ஒரு ஸ்மூத்தான லைஃபு, இயர்லி ஒன்ஸு, ஸோ எல்லா இன்க்ரிமெண்ட்ஸ், ஸோ எல்லாமே ஒரு சேலரி பேஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது எனக்கு இங்கே. ஸோ என்னோடய அட்வைஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம படிக்கும் போது நம்ம ஸ்கூல் லைஃப், காலேஜ் லைஃப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணோம், மேக்ஸிமம் ஈவன் தோ என்னையும் நான் இன்க்ளூட் பண்ணி தான் சொல்கிறேன், மக் பண்ணுவோம் அதிக விஷயம். ஸோ மக் பண்ணக்கூடாது. நம்ம படிக்கும் போது நல்லா புரிஞ்சுக்கிட்டு, ஸோ இப்போ இந்த ஒரு டாபிக்ஸ்னால் அந்த டாபிக் என்ன, அதுலேருந்து என்ன சொல்ல வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப்ஸில் எல்லாமே நமக்கு இருக்குது. ஸோ அந்த டாப்பிக்கை போட்டு யூடியூப்ஸில் பார்த்தோன்னா நமக்கு ப்ராக்டிக்கல் நாலேஜ் கிடைக்கும். ஸோ அதை தான் நம்ம வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஒரு சேஃப்டி ஆஃபீஸரோட ஒர்க் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு இப்போ ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருக்கட்டும், சிவில் இன்ஜினியராக இருக்கட்டும், ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு குறுகிய ரோல் மட்டும் தான் அவங்களோட ஒர்க். ஆனால் சேஃப்டி ஆஃபீஸர் அப்படி கிடையாது. நம்ம எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் போய் நம்ம சர்வே பண்ணுவோம். ஸோ வந்து நம்ம நிறையா திங்ஸ் வந்து லேர்ன் பண்ணணும், படிக்கணும். ஸோ ஒரு போரிங்காக இருக்காது. ஸோ எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல அந்த நம்மளோட காலேஜ் லைஃப்பை முடிச்சுட்டு வெளில வந்து படிச்சுட்டு புதுசாக ஒரு வேலை செய்யும் போது நம்ம நாலேஜை வந்து நம்ம கெயின் பண்ண கெயின் பண்ண தான் நம்மளோட கேரியர் க்ரோத்தும் இருக்கும். So best of luck all your guys to achieve your life and your career. And once again and thank you Mr. Ali Muhammad Jinnah and your team for supporting and encouraging me to achieve my career and my life growth. And thank you, thank you very, very much, sir. There is no word to explain to anymore. Thank you a lot. Thank you, sir. Assalamu alaikum.